அண்மையிலே 2 நாட்களுக்கு முதல் தக் லைஃப் படம் வெளியாகி இருக்கிறது. கமலஹாசனுடைய தக் லைஃப் படம் வெளியாகி இருக்கிறது. அது ஒரு பக்கம் இருக்க, அதனுடைய ஆடியோ லான்ச் 2 வாரங்களுக்கு முதலே இடம்பெற்றிருந்தது. அந்த ஆடியோ லான்ச்சில் இருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சை ஒன்று ஏற்பட்டிருக்கிறது. கமலஹாசன் அவர்கள் பேசுகின்ற பொழுது தெரிந்து பேசினாரா அல்லது அதை உணராமல் பேசினாரா, ஆனால் அவருடைய வாயிலிருந்து வந்த வார்த்தையாக தமிழில் இருந்து கன்னடம் பிறந்தது என்ற ஒரு வார்த்தையை அவர் சொல்லியிருக்கிறார். அதிலிருந்து அந்த வார்த்தை சொல்லப்பட்டதிலிருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சை ஏற்பட்டிருக்கிறது. tamil பெரிதா கன்னடம் பெரிதா, அல்லது tamil பழமையான மொழியா கன்னடம் பழமையான மொழியா, அல்லது தமிழ்தான் உண்மையாகவே கன்னடத்தினுடைய தாய் மொழியா, அல்லது தமிழும் கன்னடமும் சகோதர மொழிகளா என்ற சர்ச்சையெல்லாம் அதிகமாக ஏற்பட்டு இப்பொழுது கன்னடாவிலே தக் லைஃப் படத்தை வெளியிட முடியாத ஒரு சூழ்நிலைக்கும் வந்துவிட்டார் கமலஹாசன். அதே நேரத்தில் மன்னிப்பு கேட்கவும் விரும்பவில்லை அவருடைய கருத்துக்கு. இது இந்தியாவிலே மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாக இப்பொழுது பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. தமிழர்கள் tamil மொழிதான் உயர்ந்தது சிறந்தது என்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் கன்னடர்கள் tamil கன்னடத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தொன்மையான கலாச்சாரம் இருக்கிறது, எந்த விதத்திலும் tamil மொழியிலிருந்து கன்னடம் பிறக்கவில்லை என்ற அடிப்படையில் அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இந்தியாவை நாங்கள் கடந்து வந்து ஈழத்திலிருந்து நாங்கள் பார்ப்போம். ஈழத்திலிருந்து நாங்கள் பார்க்கின்ற பொழுது ஏது தொன்மையான மொழி என்பது சம்பந்தமாக நாங்கள் சரியான வகையில் ஒரு விளக்கத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். அது சம்பந்தமாக விளக்கம் தருவதற்காக எங்களோடு திரு கேசவன் அவர்கள் இணைந்திருக்கிறார். சுயன கல்வியல் கல்லூரியுடைய விரிவுரையாளர், tamil விரிவுரையாளர். வணக்கம்
வணக்கம்.
திரு கேசவன் அவர்களே. அண்மையிலே இடம்பெற்றிருந்த அந்த ஆடியோ லாஞ்சிலே கமலஹாசன் அவர்கள் சொன்ன ஒரு விடயம் சார்ந்ததாக கட்டாயம் நாங்கள் பேச வேண்டும். எது தாய்மொழி? கன்னடத்திலிருந்து தமிழிலிருந்து கன்னடம் வந்ததா, அல்லது தமிழும் கன்னடமும் சகோதர மொழியா, அல்லது தாய் சேய் மொழி உறவா என்ற ஒரு சர்ச்சை இந்தியாவிலே மிகப்பெரிய அளவிலே வெடித்திருக்கிறது. உண்மையை பேசுவோம். ஈழத்திலிருந்து நாங்கள் இதை பார்க்கின்ற பொழுது எது தாய்மொழி, எது தொன்மையான மொழி?
இது ஒரு சிக்கலான அல்லது ஒரு ஆழமான கேள்வி. அண்மையிலே கமலஹாசன் அவர்கள் பேசிய அந்த பேச்சு சர்ச்சையாகி இருக்கிறதா அல்லது சர்ச்சையாக்கப்பட்டிருக்கிறதா என்பதற்கும் அப்பால் ஆழ்ந்து பார்த்தோம் என்றால் இது ஒரு புது விடயம் அல்ல. இதனை கமலஹாசன் போன்ற ஒரு பிரபலமானவர் பேசிய காரணத்தினாலே அது இன்றைக்கு பெரும் பேசு பொருளாக மாறியிருக்கிறது. இதில் ரெண்டு நிலைப்பட்ட கருத்துக்கள் இருப்பதனை நாங்கள் ஒரு அறிவுபூர்வமான சிந்தனையாளர்களாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். tamil மொழியிலிருந்து கன்னடம் போன்ற மொழிகள் பிறந்தன என்பது இன்றைக்கு நேற்று சொல்லப்படுகின்ற ஒரு விடயம் அல்ல, நீண்ட காலமாகவே சொல்லப்பட்டு வருகிற ஒரு விடயம். உதாரணமாக இன்றைக்கு நாங்கள் தமிழ்த்தாய் வாழ்த்து என்று பாடுகின்ற, குறிப்பாக தமிழ்நாட்டிலே அதிகமாக பாடுகின்ற பாடல் மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை அவர்கள் எழுதிய பாடல். அந்த பாடலிலே வரக்கூடிய ஒரு அடி, கன்னடமும் களித்தெழுங்கும் கவின் மலையாளமும் உன் உதரத்தே உதித்து எழுந்தே ஒன்று பலவாகிடினும் ஆரியம் போல் உலக வழக்கு அழிந்து ஒளிந்து சிதையா உன் சீரிழமை திறம்பியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே. அப்ப அவர் அந்த பாடலிலே tamil மொழியிலே இருந்து கன்னடம், தெலுங்கு, மலையாளம் என்பன பிறந்தன என்று குறிப்பிடுகின்றார். ஆனால் இது அறிவியல் பூர்வமாக ஆதாரபூர்வமாக இருக்கிற செய்தியா அல்லது அகவயமான, அகவயம் என்று சொன்னால் எந்த ஆதாரமும் இல்லாமல் அதில் இருக்கிற பற்று காரணமாக சொல்லப்படுகிற விடயமா என்று நாங்கள் சிந்தித்தால் இவையெல்லாம் அகவயமான கூற்றுக்கள் என்றுதான் சொல்ல முடியுமே தவிர விஞ்ஞானபூர்வமாக அறிவுபூர்வமாக அவற்றை நிரூபிப்பதிலே சிக்கல்கள் இருக்கின்றன.
என்ற கேள்வி இருக்கிறது. சரி, விஞ்ஞானபூர்வமாக அறிவியல் பூர்வமாக எது தொன்மையான மொழி எங்களுக்கு தெரிந்தாக வேண்டும். நாங்கள் பேசுகின்ற tamil மொழி தொன்மையான மொழியா அல்லது கன்னடம் தொன்மையான மொழியா? உண்மையாகவே tamil மொழியினுடைய செய்மொழிதான் கன்னடமா?
ஆமாம், இந்த அறிவியல் பூர்வமாக நாங்கள் கதைக்க வேண்டும் என்று சொன்னால் மொழியியலாளர்களினுடைய உதவியை நாட வேண்டியவர்களாக இருப்போம். ஆனால் இந்த சர்ச்சை வந்த பொழுது சமூக வலைத்தளத்திலே வந்த ஒரு கூற்று, கமலஹாசன் பொதுவாகவே விளங்காமல் பேசுபவர் என்கிற ஒரு கருத்து இருக்கிறார். அதிலே அந்த சமூக வலைத்தளத்திலே பின்னூட்டம் எழுதிய ஒருவர் குறிப்பிடுகின்றார், இந்த கமலஹாசனாவது சில வேளையில் புரியும்படி பேசிவிடுவார், மொழியியலாளர்கள் எப்பொழுதுமே புரியாமல் பேசுகிறார்கள் என்றவாறாக. அது ஒரு நகைச்சுவையாக இருந்தாலும் மொழியியலாளர்கள் வாயில் வருவதையெல்லாம் பேசிவிட முடியாது.
முடியாது.
அவர்கள் ஆதாரபூர்வமாக ஒரு ஆய்வு கருவியினூடாக பேச வேண்டியவர்களாக இருப்பார்கள். அவ்வாறு பார்க்கிற பொழுது மொழியியலாளர்கள் சொல்லுகிற ஒரு கூற்று மிகவும் கவனமான நாங்கள் கவனத்திலே எடுக்க வேண்டியது. அவர்கள் சொல்லுகிறார்கள், ஒரு மொழியிலிருந்து தான் இன்னொரு மொழி பிறந்தது என்பதனை சான்றுபடுத்துவது மிகவும் கடினமானது என்று சொல்லுகிறார்கள். மொழிகளுக்கிடையே உள்ள உறவுகளை அவர்கள் கட்டியமைத்தாலும் கூட இந்த மொழியில் இருந்துதான் இந்த மொழி பிறந்தது, இந்த காலகட்டத்திலே தான் பிறந்தது என்பதனை சான்றுபடுத்துவதிலே சிக்கல்கள் இருப்பதாக அவர்கள் குறிப்பிடுவதனை நாங்கள் கவனிக்க வேண்டும். எவ்வாறாயினும் உங்களுடைய இந்த கேள்விக்கான விடையை நோக்கி நாங்கள் நகர வேண்டும் என்றால் இந்த மொழி குடும்ப ஆராய்ச்சி பற்றி நாங்கள் கவனம் செலுத்த வேண்டியவர்களாக இருப்போம். இந்த மொழி குடும்பங்கள் என்கின்ற எண்ணக்கரு அல்லது என்கின்ற அந்த சிந்தனை மொழியியலாளர்களினாலே உருவாக்கப்பட்டிருக்கிறது. பேசப்படுகின்ற அல்லது வழங்கப்படுகின்ற மொழிகளினுடைய ஒற்றுமை கருதி, அவற்றினுடைய ஒலி, ஒலியன், உருவன்களினுடைய இயங்கு நிலைகள் கருதி மொழிகளை குடும்பங்களாக வகுத்திருக்கிறார்கள். அவ்வாறு வகுக்கப்பட்ட திராவிட மொழி குடும்பம் என்கின்ற ஒரு மொழி குடும்பத்தை சார்ந்த மொழிகளாகத்தான் தமிழும் கன்னடமும் இருக்கின்றன.
தெலுங்கும் மலையாளமும் கூட திராவிட மொழியிலே தான், மொழி குடும்பத்துக்குள்ளே தான் வருகிறது. கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் 80 மொழிகளுக்கு மேல் திராவிட மொழி குடும்பத்துக்குள்ளே வருகிறது. சரிதானே?
சரியான விடயம் அது. உண்மையிலே திராவிட மொழி குடும்பத்தை கூட மூன்று விதமாக அவர்கள் பிரிக்கிறார்கள். தென் திராவிட மொழி, நடுத்திராவிட மொழி, வட திராவிட மொழி. இதுல நீங்கள் குறிப்பிட்ட தெலுங்கு என்பது நடுத்திராவிட மொழிக்குள்ளே வரக்கூடிய ஒரு மொழி. கன்னடமும் தமிழும் மலையாளமும் தென் திராவிட மொழிகளுக்குள்ளே வரக்கூடிய ஒரு மொழியாக இருக்கிறது.
வருகிறது. சரி, விரிவுரையாளர்களே, நேரடியாகவே கேட்கிறேன். இப்பொழுதும் எனக்கு சரியான பதில் கிடைக்கவில்லை. உண்மையிலேயே தமிழில் இருந்து கன்னடம் பிறந்ததா அல்லது தமிழும் கன்னடமும் சகோதர மொழியா? அதுக்கு நேரடியாக ஒரு பதில் எடுக்க முடியுமா? நீங்களே சொன்னீர்கள் கமலஹாசன் விளங்காமல் பேசுகிறாரா? கமலஹாசன் விளங்காமல் பேசினாலும் பரவாயில்லை, மொழியியலாளர்கள் விளங்காமல் பேசக்கூடாது. எங்களுக்கு ஒரு விளக்கத்தை கொடுங்களே.
இல்லை, இந்த இதை நாங்கள் சரியாக இந்த மொழி குடும்பத்தை விளங்கி கொண்டால் இந்த மொழிகள் எல்லாமே, இப்ப உதாரணமாக நாங்கள் தென் திராவிட மொழிகளுக்குள்ளேயே வருவோமே, கன்னடமும் தமிழும் அதுக்குள்ளே இருக்கிற மொழிகள் என்ற வகையிலே இந்த தென் திராவிட மொழிகள் எல்லாமே ஒரு மூல மொழியிலிருந்து தோன்றின அல்லது பிரிந்தன என்கின்ற கருதுகோள் இருக்கிறது. அந்த மூல மொழியை கால்டுவெல் என்பவர் தான் இந்த திராவிட மொழி குடும்பம் தொடர்பான ஆராய்ச்சியை முதல் முதலிலே முன்னெடுத்தவர்.
எத்தனையாம் ஆண்டு காலகட்டத்திலே?
அவர் திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம், Comparative Grammar of Dravidian Language என்கின்ற ஆங்கில நூலை 1856ஆம் ஆண்டு எழுதியிருக்கிறார். அந்த நூலிலே அவர் தென்திராவிட மொழிகள் தொல் தென் திராவிட மொழி என்கிற ஒரு மூல மொழியிலிருந்து பிறந்ததாக அல்லது கிளைத்ததாக சொல்லுகிறது மொழி.
தொல் தென் திராவிட மொழி எது?
அது உண்மையிலே நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்றால் அது ஒரு கற்பனை மொழி. கற்பனை மொழி என்று சொன்னால் ஆதி காலத்திலே இந்த மொழிகள் எல்லாம் சேர்ந்து ஒரு மொழியாக இருக்கிற பொழுது இப்படித்தான் இருந்திருக்க வேண்டும் என்கின்ற ஊகத்தின் அடிப்படையிலே தோற்றுவிக்கப்பட்ட மொழி. ஆனால் இதிலே நாங்கள் ஆழ்ந்து பார்த்தோம் என்றால் இந்த திராவிடம் என்கிற சொற்பதம், இந்த திராவிடம் என்கின்ற சொற்பதம் எதை குறிக்கிறது என்று பார்த்தால் கால்டுவெல் அவர்கள் அது தமிழை குறிக்கிற ஒரு சொல்லாக கருதித்தான் அதனை பயன்படுத்தி இருக்கிறார் என்கின்ற வாதங்கள் இருக்கின்றன. ஆழ்வார் பாசுரங்களில திராவிட வேதம் என்று குறிப்பிடப்படுவதனை நாங்கள் பார்க்கிறோம். அப்போ திராவிட வேதம் என்பது தமிழ் வேதத்தை குறிப்பதாக கருதி திராவிடம் என்கிற சொல் தமிழை குறிக்கிற சொல் என்று இருந்து வந்திருக்கிறது. அதனையே கால்டுவெல் அவர்கள் தன்னுடைய திராவிட மொழி குடும்பம் தொடர்பான சிந்தனையிலே பயன்படுத்தி இருக்கிறார் என்கின்ற கருதுகோள் இருக்கிறது.
ஆகவே நீங்கள் சொல்லுவதை பார்த்தால் கால்டுவெல் அவர்கள்தான் இந்த மொழி ஆராய்ச்சியை செய்தவர். அவருடைய கருத்தின் அடிப்படையிலே tamil மொழிதான் தொன்மையான மொழி.
அதை அவர் வெளிப்படையாக சொல்லாவிட்டாலும் ஊகங்களினுடைய அடிப்படையிலே அல்லது நாங்கள் அவற்றை கற்றுக்கொள்வதனுடைய அடிப்படையிலே அவர் அந்த தொல் தென் திராவிட மொழி என்பதை தமிழாக, tamil மொழியாக கருதி இருக்க வேண்டும் என்கின்ற முடிவுக்கு வரலாம்.
சரி
ஆனால் இதையும் நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அந்த tamil தான் இன்று நாங்கள் சொல்கிற தமிழா என்கிற கேள்வி கட்டாயமாக இருக்கிறது.
என்ற கேள்வி இருக்கு.
அந்த tamil உண்மையிலே அந்த தொல் tamil என்பது அல்லது தொல் திராவிடம் என்பது கன்னடம், மலையாளம், கோடா போன்ற மொழிகள் எல்லாம் சேர்ந்து இருந்த ஒரு மொழி சேர்க்கை. அது தமிழுக்கு நெருக்கமானதாக இருக்கிறது என்பதனை பல ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றார்கள். ஆனால் அதுதான் tamil என்பதனை நாங்கள் அறுதியிட்டு கூறுவதற்கான சான்றுகள் எந்த அளவுக்கு இருக்கின்றன என்பது கேள்வி.
இப்ப ஆகவே ஒரு உண்மையை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். tamil மொழி தொன்மை என்று நேரடியாக சொல்வதற்கான எந்த சான்றிதழ்களும் இல்லை
இல்லை, மன்னிக்க வேண்டும், tamil மொழி தொன்மையானது என்று சொல்வதற்கான சான்றுகள் நிறைய இருக்கின்றன.
இருக்கிறது. என்றவர்கள் tamil மொழி தொன்மையை தாண்டி கன்னடத்துக்கு தாய்மொழியாக tamil மொழி இருக்கிறது என்பதற்கான சான்றுகள் எங்கும் இல்லை.
சான்றுகளை ஆதாரபூர்வமாக அறிவியல் பூர்வமாக முன்வைப்பதிலே பல சிரமங்கள் இருக்கின்றன.
சரி, இது இந்தியாவிலே இருக்கக்கூடிய ஒரு சர்ச்சை. இலங்கையை நாங்கள் எடுத்துக்கொள்வோமே. இலங்கையினுடைய பார்வையிலே இந்திய மொழிகளிலும் பார்க்க இந்தியாவிலே கிட்டத்தட்ட 22 அரச மொழிகள் இருக்கிறன. 40க்கும் மேற்பட்ட பிரதேச மொழிகள் இருக்கின்றன.
700க்கும் மேற்பட்ட உயிர் மொழிகள் இருக்கின்றன. பல கிளை மொழிகள் எல்லாம் சேர்ந்து உயிர் மொழிகள் இருக்கின்றன. பல மொழிகள் இருக்கின்றன, பல கலாச்சாரம் இருக்கிறது. நாங்கள் tamil மொழியை tamil எங்கள் ஈழத்திலே பயன்படுத்துகிறோம். இந்த எல்லாத்திலும் பார்க்க tamil மொழி உயர்ந்தது என்ற நிலைப்பாட்டை இலங்கை தமிழர்கள் எடுப்பார்களா?
உயர்ந்தது என்று நீங்கள் தொன்மை வாய்ந்தது.
உயர்ந்த என்றது தொன்மை வாய்ந்தது, மன்னிக்க வேண்டும்.
அது அது இலங்கை தமிழர்கள் அல்ல, அது இன்றைக்கு உலகத்திலே பல பேராலே நிறுவப்பட்ட ஒன்றாக இருக்கிறது.
ஆகவே அப்படி பார்த்தால்
தொன்மை என்பது வேறு, இந்த மொழியில் இருந்துதான் இந்த மொழி வந்தது என்பது வேறு.
இது சரி, அதை ஏற்றுக்கொள்ளும். ஆகவே தொன்மை என்று பார்க்கின்ற பொழுது கன்னடம், தெலுங்கு, மலையாளத்தோடு ஒப்பிடுகின்ற பொழுது tamil மிக தொன்மையானது என்றதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளலாமா? கல் தோன்றி மண் தோன்றா காலத்திலே முன் தோன்றிய மூத்த மொழி tamil என்று எல்லோரும் சொல்வதை ஏற்றுக்கொள்ளலாமா?
நிச்சயமாக இந்த மொழிகளை காட்டிலும் tamil தொன்மையானது என்பது பலராலும் கன்னடம் மலையாளம் பேசுகின்றவர்களாலும் கூட ஏற்றுக்கொள்ளப்படுகிற ஒரு விடயம்.
சரி, அப்ப அதை நாங்கள்
ஆனால் இந்த கல் தோன்றா மண் தோன்றா காலத்திலே என்றது நான் முன்னே சொன்னது போல அது ஒரு அகவயமான கூற்று.
அது நிரூபித்த கூற்று அல்ல.
அதை அறிவியல் பூர்வமான கூற்றாக நாங்கள் எடுக்க முடியாது.
இவ்வளவு நாங்கள் ஒரு அகவயமான கூற்றை நாங்கள் சொல்லுகிறோம் எங்கள் மொழி மீதான பற்றின் காரணமா.
அது நாங்கள் சொல்லி எங்களை பற்று காரணமாக சொல்லுகிறோம்.
இப்ப இன்னும் ஒன்று கேள்வி. ஆகவே
ஆனால் இதை நாங்கள் கவனிக்க வேண்டும். tamil தொன்மையானது, இதிலே கருத்து சிதைவு வந்துவிடக்கூடாது உரையாடலிலே. tamil தொன்மையானது என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை.
மாற்றுக்கருத்தில் இல்லை.
உலகிலே இருக்கிற மிக தொன்மையான மொழிகள் ஹீப்ரு போன்ற, மிக கிரேக்கம் போன்ற மிக தொன்மையான மொழிகளுக்கு இணையான தொன்மை வாய்ந்த மொழியாக tamil இருக்கு.
ஆனால் tamil மொழியிலிருந்துதான் கன்னடம் பிறந்ததா என்ற கேள்விதான் இங்கு ஒரு சர்ச்சை பிரச்சனையாக இருக்கிறது.
சர்ச்சையை
அதற்கு சரியான ஆதாரங்கள் யாராலும் கொடுக்க முடியாமல் இருக்கிறது,
அதை விஞ்ஞானபூர்வமாக நிறுவுவதிலே சிரமங்கள் இருக்கு, நிறுவப்படவில்லை.
இன்னும் நிறுவப்படவில்லை. ஆகவே அந்த கருத்தியல்லே ஒரு சிக்கல் இருக்கிறது என்பது உண்மைதான்.
உண்மை,
தொன்மையான கருத்து எது என்பது இங்கே பிரச்சனை இல்லையே, எதிலிருந்து எது பிறந்தது என்பதுதானே பிரச்சனை.
அதுதான் பிரச்சனை.
ஆகவே சில பேர் சொல்லுகிறார்கள் மலையாளமும் தமிழும் கிட்டத்தட்ட
ஆனால் அதை நாங்கள் ஒரு இடத்துல ஊகத்தின் அடிப்படையில அல்லது ஒரு ஆராய்ச்சியின் அடிப்படையில முயன்று பார்க்கலாம். இப்ப தமிழும் கன்னடமும் தென்திராவிட மொழியிலிருந்து, தொல் தென் திராவிட மொழியிலே இருந்து வந்தவை. அவற்றுக்குள்ளே tamil தொன்மையானது என்பது நிறுவப்படுகிறது. அப்ப இரண்டு மொழிகள் ஒரு மூல மொழியிலிருந்து பிறக்கிற பொழுது தொன்மையான மொழியிலிருந்து மற்ற மொழி வந்ததற்கான வாய்ப்புகள் மிக அதிகம்.
அதிகம்.
இப்ப தமிழையும் கன்னடத்தையும் நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தீர்கள் என்றால் கல்வெட்டு ஆதாரங்களிலே tamil தொன்மை வாய்ந்ததாக இருக்கிறது. tamil மொழியிலே கிடைத்த கல்வெட்டுக்கள் கிறிஸ்துக்கு முற்பட்ட ஆண்டுகளுக்குரியவையாக இருக்கின்றன.
தொன்மையான மொழி tamil மொழி என்பது உரித்தாகிவிட்டது, உறுதிப்படுத்தப்பட்டு விட்டது. ஆனால் tamil மொழியிலிருந்துதான் கன்னடம் தோன்றியதா என்பது நிரூபிக்கப்படவில்லை என்ற ஒரு கருத்து இருக்கிறது. இந்த அடிப்படையில் பேசுகின்ற பொழுது விரிவுரையாளர் அவர்களே, ஒரே ஒரு கேள்வி கேட்க வேண்டும். தமிழை வளர்க்க வேண்டும் என்று பல பேர் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். இந்தியாவை நாங்கள் குறிப்பாக தமிழ்நாட்டை எடுத்தால் இந்த சினிமா துறைகளிலே பட வெளியீட்டு விழா அல்லது பாடல் வெளியீட்டு விழா இவற்றையெல்லாம் நடத்துகின்ற பொழுது ஆங்கிலத்தை தான் அதிகமாக பயன்படுத்துகிறார்கள். tamil படம் வெளியிடுவதோ தமிழ்நாட்டிலே, ஆனால் பயன்படுத்துகின்ற வார்த்தைகளோ 60% ஆங்கிலமாக இருக்கும். அதை அதாவது நடத்துபவர் கூட, அதாவது தொகுப்பாளர் கூட ஆங்கிலத்தை தான் அதிகமாக பயன்படுத்துவார். அது முதலாவது விடயம். வருகின்ற tamil நடிகர்கள் நடிகைகள் எல்லோருமே பேசுகின்ற பொழுது ஆங்கிலத்தை தான் முதலாவதாக விரும்புகிறார்கள். இல்லாவிட்டால் தமிழை தமிழிலே பேசுகிறார்கள். இது தமிழை இழிவுபடுத்துவதாக இருக்காதா? இழிவுபடுத்துவதென்று நான் ஏன் சொல்லுகிறேன் என்றால், பெருமை பேச வேண்டியவர்கள் tamil படம், tamil மேடை தமிழ்நாட்டிலே இடம்பெறுகிறது. ஆனால் பேசுகின்ற மொழி முழுக்க ஆங்கிலமாக இருக்கிறது. இதிலே நாங்கள் கன்னடம் பெரிதா, மலையாளம் பெரிதா, tamil பெரிதா என்று பேசுகிறோமோ, இப்பொழுது ஆங்கிலம் பெருசாக வருகிறதே என்ற ஒரு சிந்தனை வரவில்லையா?
நிச்சயமாக நீங்கள் கேட்டிருக்கிற இந்த கேள்வி எங்களுடைய போலித்தனத்தை தோலுரிக்கிற ஒரு கேள்வியாகவே இருக்கிறது. தமிழினுடைய பழம்பெருமையை பேசுகிற நாங்கள் எங்களுடைய மொழியிலிருந்துதான் இன்ன இன்ன மொழிகளெல்லாம் தோன்றின என்று சண்டை போடுகிற நாங்கள் இன்றைய நிலையிலே எங்கள் மொழிக்காக என்ன செய்கிறோம் என்பது கேள்வி. குறிப்பாக இப்ப நீங்கள் சினிமா சூழலை பற்றி பேசுகிறபடியால் அந்த சினிமா சூழலுக்குள்ளேயே வருவோம்.
அதிலும் குறிப்பாக இந்த தக் லைஃபினுடைய ஆடியோ லான்ச், அதாவது அந்த பாடல் வெளியீட்டு விழா மேடையை வைத்துக்கொண்டே நீங்கள் பேசலாம். நீங்களும் பார்த்திருப்பீர்கள், நாங்களும் பார்த்தோம்.
ஆமாம், முதலாவது இந்த படத்துக்கு அவர்கள் வைத்திருக்கிற பெயர் அது ஒரு tamil திரைப்படம் என்று சொல்லுகிறோம், தக் லைஃப்.
ம் ம்
அதிலேயே தமிழை காணவில்லை.
ம்
அப்ப மூத்த மொழி என்னுடைய மொழியிலிருந்து தான் இன்ன இன்ன மொழிகள் எல்லாம் பிறந்தன என்று பெருமை பேசுகிறவர்களாலே சொந்த மொழியில ஒரு படத்தினுடைய பெயரை வைக்க முடியவில்லை.
ம் ம். இப்போ இந்த படத்தினுடைய பேரெல்லாம் ஒரு மொழி பார்க்க வேண்டுமா என்ற கேள்வியை இன்னொருவர் சொல்லுவார், வைப்பார்.
அந்த இல்ல படத்தினுடைய பெயரிலே, பிள்ளையினுடைய பேரிலே கூட ஒரு மொழியை பார்க்க வேண்டுமா என்று கேட்கிற நாங்கள் எங்களுடைய மொழியினுடைய தொன்மை பற்றி பேசுவதிலே என்ன அர்த்தம் இருக்கிறது?
நியாயம், நியாயம், நியாயம். ம்.
ஆகவே அது மட்டுமல்ல, நீங்கள் சொன்னது போல மேடையிலே பேசுகிறவர்கள் ஆங்கிலத்தை கலந்து பேசுகிறார்கள், முழுமையாக ஆங்கிலத்திலே பேசுகிறார்கள். அங்கே வந்த பல பேருக்கு தமிழே தெரியாது.
அப்ப இவ்வாறான பல சூழல்கள் இருக்கின்றன. இப்ப இதனால் தான் நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், இது சர்ச்சையாக்கப்பட்டதா அல்லது சர்ச்சையானதா என்பதிலேயே சிக்கல் இருக்கிறது.
உண்மை. ஆனால் இப்பொழுது ஒரு பட வெளியீட்டு விழா வெளி பிரதேசங்களில் இடம்பெறுகிறது, தமிழ்நாட்டை தாண்டி வெளி வெளி இடங்களில் இடம்பெறுகிறது என்றால் அந்த பிரதேச மொழிகளிலே பேசுவது தவறல்ல, அல்லது எல்லாருக்கும் புரியக்கூடிய வகையிலே ஆங்கில மொழியை பேசுவதும் தவறல்ல என்று சொல்லிக் கொள்ளலாமே. ஆனால் தமிழ்நாட்டிலே tamil மேடையிலே அதே நேரத்திலே tamil படத்தை வெளியிடுகின்ற பொழுது முற்றுமுழுதாக ஆங்கிலத்தை பயன்படுத்துகிறார்கள் என்பது ஒரு பெரிய ஒரு நகைப்புக்குரிய விடயமாக இப்பொழுது இருக்கிறது.
நிச்சயமாக இது இந்த திரைப்பட விழாவில மட்டுமல்ல, பெரும் பெரும் எல்லா விழாக்களிலே கூட, தமிழை முதன்மைப்படுத்துகிற விழாக்களிலே கூட, அரசியல் நிகழ்வுகளிலே கூட இதுதான் நடக்கிறது. இந்தியாவிலே மட்டுமல்ல, இலங்கையிலே கூட பெரும்பாலான இடங்களிலே இதுதான் நடக்கிறது. இதுதான் யதார்த்தம்.
ஆகவே tamil மொழி சம்பந்தமாக நாங்கள் பேச்சில் மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுக்கிறோமே தவிர நடைமுறையில் அதை நடைமுறைப்படுத்துவதில்லை.
இல்லை, நிச்சயமாக நாங்கள் பேச்சிலே முக்கியத்துவம் கொடுக்கின்றது என்பதை தாண்டி அதை ஒரு உணர்வு பூர்வமான விடயமாக்கி பிரபல்யமாக பார்க்கிறோமே தவிர உண்மையாக அந்த மொழியினுடைய வளர்ச்சிக்கு, அந்த மொழியினுடைய இருப்புக்கு நாங்கள் என்ன செய்கிறோம் என்கின்ற வினா பெரிய வினாவாக எங்கள் முன்னே நிற்கிறது.
இந்த படத்தை வைத்துக்கொண்டே நான் பேசுகிறேன். அந்த படத்தை தாண்டி நாங்கள் பேசுவோம். ஆனால் இதில் குறிப்பாக கமலஹாசன் பேசுகின்ற பொழுது இந்த படத்தை நாங்கள் இந்த படத்தினுடைய பாடல் வெளியீட்டு விழா பார்க்கின்ற பொழுது கமலஹாசன் மட்டும் tamil மொழியிலே சுந்தரமாக பேசியிருந்தார். அவருடைய மொழி பயன்பாடு எங்களுக்கு தெரியும், அற்புதமாக பேசக்கூடியவர். அவருடைய மொழியினுடைய பயன்பாட்டினுடைய விளக்கத்தை விளங்கிக் கொள்வதற்கு இலகுவாக பாமரர்களாக விளங்கிக் கொள்ள முடியாது. சில வழிகளிலே அதே சொல்லுவார்கள், இவருடைய தமிழை விளங்கிக் கொள்வதே கஷ்டமாக இருக்கிறது என்று. சுந்தர தமிழிலே பேசினாலும் எங்களுடைய மக்கள் ஏற்றுக்கொள்ள தவறுகிறார்கள். நல்ல தமிழிலே பேசினாலும் மக்கள் ஏற்றுக்கொள்ள தவறுகிறார்கள். இது எனக்கு புரியவில்லை என்று சொல்லுகிறார்கள். இது பார்வையாளர்கள் அல்லது மக்களுடைய பிழையா அல்லது சுந்தர தமிழிலே பேசுபவருடைய பிழையா
இல்லை, மக்கள் ஏற்றுக்கொள்ள தவறுகிறார்கள் என்கிற ஒரு விடயம் இருக்கிறது. அந்த மக்களை ஏற்றுக்கொள்ள வைப்பதற்கு நாங்கள் என்ன செய்கிறோம் என்கிற இன்னொரு விடயம் இருக்கிறது. நான் சிறுவனாக இருந்த காலத்திலே இருந்து கமலஹாசனினுடைய படம் விளங்காது விளங்காது என்றுதான் சொல்கிறார்.
சொல்லுகிறார்கள்.
ஆனால் கமலஹாசனினுடைய படங்கள் வெற்றி பெற்றுக் கொண்டே இருக்கின்றன.
முதலாம் தரம் பார்த்தால் விளங்காது, இரண்டாம் தரம் பார்த்தால் இன்னும் விளங்கும் என்று சொல்வார்கள்.
அது 2-3 தரம் பார்ப்பதற்கான ஒரு உத்தியாக கூட இருக்கலாம். அதல்ல விஷயம். நாங்கள் பார்வையாளர்களை குறை சொல்லுகிறோம், பார்வையாளர்கள் எங்களை குறை சொல்லுகிறார்கள். ஆகவே இதிலே பார்வையாளர்களையும் நெறிப்படுத்தி முன்கொண்டு செல்ல வேண்டிய பொறுப்பு பிரபல்யமானவர்களுக்கு இருக்கிறது.
சரி, எப்படி பார்வையாளர்கள் நெறிப்படுத்த முடியும் இப்பொழுது இருக்க சூழ்நிலையிலே? சரி, நாளையிலிருந்து நாங்கள் நெறிப்படுத்துவோமே, எப்படி நெறிப்படுத்தலாம்?
இல்லை, இப்போ இது எனக்கு மீண்டும் ஒரு பழைய நினைவு வருகிறது. சென்னை கிறிஸ்தவ கல்லூரியினுடைய அதிபராக இருந்த திருவாளர் மைக்கேல் கலாநிதி மைக்கேல் ஃபரடே அவர்கள் ஒரு முறை சொன்னார், தமிழை வளர்க்க வேண்டுமென்றால் திரைத்துறை தமிழை கையில் எடுக்க வேண்டும்.
ம்.
ஏனென்றால் திரைத்துறை செல்வாக்கு மிக்க ஒரு துறையாக, மக்களிலே செல்வாக்கு செலுத்தக்கூடிய ஒரு துறையாக இருக்கிறது. இப்போ எங்களுடைய நடை உடை பாவனைகளை நாங்கள் திரைப்படத்தை பின்பற்றி நடக்கிறோமா இல்லையா?
ம்.
எங்களுடைய சிகை அலங்காரங்களை பிரபலமான திரை கதாநாயகர்களை பின்பற்றி பேணுகிறோமா இல்லையா? அதை போல இந்த திரைப்படங்கள் நல்ல தமிழை பிரயோகிக்க முடிந்தால், நல்ல தமிழை எடுத்து வர முடிந்தால் அதனுடைய செல்வாக்கு காரணமாக இந்த பார்வையாளர்களும் அதன் பின்னே செல்வார்கள். ஆனால் அதில் ஒரு விடயம், இந்த பிரபலயமாக இருக்கிற நடிகர்கள், பிரபல்யமாக இருக்கிற இயக்குனர்கள் அதனை செய்ய முன்வர வேண்டும்.
ம்.
தமிழை உயர்த்துகிற பேசுகிற திரைப்படங்கள் ஒரு பக்கத்துக்கு வந்து கொண்டுதான் இருக்கின்றன. அவற்றுக்குரிய திரையரங்குகள் கூட சரியாக கிடைக்காத நிலைமை இருக்கிறது. ஆகவேதான் நாங்கள் சொல்லுகிறோம், பிரபல்யமானவர்கள் உண்மையிலேயே அவர்களுக்கு மொழி மீது பற்றிருந்தால் இதனை செய்ய முன்வர வேண்டும்
உண்மை. இன்னும் ஒரு விடயம் இருக்கிறது. tamil மொழி என்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது சில வேளைகளிலே tamil மொழியிலே பேசுகின்ற பொழுது மக்களுக்கு அது ஏற்புடையதாக அமைவதில்லை. இலகுவாக ஒரு வியாபார ரீதியாக மக்களுக்கு ஏற்புடையதாக கொண்டு போக வேண்டுமாக இருந்தால் பல மொழிகளை கலக்க வேண்டும். விரும்பியோ விரும்பாமலோ பல மொழிகளை கலந்து பேசுகின்ற பொழுது தனிப்பட்ட எனக்கு ஒரு கௌரவம் எல்லா இடத்திலையுமே இருக்கிறது. நான் tamil மொழி மட்டும் நான் பேசுவேனாக இருந்தால் tamil மொழி பேசுபவர்கள் மத்தியிலே மட்டும்தான் எனக்கான ஒரு கௌரவம் இருக்கும். இந்தியாவை பொறுத்தவரை பல மொழிகள் பேசப்படுகின்ற பல கலாச்சாரம் இருக்கக்கூடிய ஒரு நாட்டிலே எல்லா மொழியையும் பேசுகின்ற எல்லா மொழிகளையும் கலந்து பேசினால் எனக்கான ஒரு தனி கௌரவம் அதிகமாக மாறும் நினைக்கிறோம்.
என்று நாங்கள் நினைத்துக் கொள்கிறோம். அதுதான் அங்கே அடிப்படை பிரச்சனை. உண்மை என்பது ஒரு பக்கம், நாங்கள் அதை நினைத்து கொண்டு அதிகம் அதிகமாக கலக்கிறோம். இப்போ நன்னூலாரினுடைய ஒரு கூற்று, பழையன கழிதலும் புதியன புகுதலும் வழுவல காலவகை நானே. பழையன கழிதலும் புதியன புகுதலும், பழையன கழித்தலும் அல்ல புதியன புகுத்தலும் அல்ல.
ம்.
இயல்பாக ஒன்று வந்து கலக்கிறது என்பது ஒரு விஷயம்.
ம்.
நாங்கள் இது கௌரவம், இப்படி செய்தால் தான் பார்வையாளர்கள் மதிப்பார்கள் என்று நினைத்து கொண்டு இயல்புக்கு மீறி ஒன்றை கலப்பது, ஒன்றை புகுத்துவது அது வேறு.
ம். ம். சரி, உண்மை. இப்போ எல்லாவற்றையும் விடுவோம். இன்னும் ஒரு பிரச்சனையை நான் உங்களிடம் கேட்கிறேன். இந்த மொழி சம்பந்தமாக நாங்கள் பேசுகின்ற பொழுது பல பேர் சொல்லுவார்கள், நீங்களெல்லாம் என்னடா பேசிக்கொண்டிருக்கிறீர்கள், tamil மொழியிலிருந்து கன்னடம் வந்ததா மலையாளம் வந்ததா என்றெல்லாம் பேசிக்கொண்டிருக்கிறீர்களே, இந்த உலகத்தினுடைய மூத்த மொழி சமஸ்கிருதம் தான்.
அமித்ஷா சொல்லுகிறார். அங்கிருந்து தான் மற்ற மொழிகளெல்லாம் வந்தது, ஆகவே தொன்மையான மொழி சமஸ்கிருதம், என்னடாப்பா இது என்று அவர் சொல்லுகிறார். அதை எப்படி பார்க்கிறீர்கள்?
அமித்ஷா மட்டுமல்ல, இதுவும் ஒரு பழைய கதை.
இப்ப இது நீங்க சொன்னது போல் அகவழி முறையிலே வந்த கருத்தா அல்லது இது விஞ்ஞானபூர்வமாக நிரூபிக்கப்பட்ட ஒரு கருத்தா?
இல்லை, இதுவும் அக உணர்வு காரணமாக பேசப்பட்ட ஒரு கருத்து.
ம்.
1856ஆம் ஆண்டு நான் சொன்ன திராவிட மொழிகளினுடைய ஒப்பிலக்கணம் என்கின்ற நூலை ராபர்ட் கால்டுவெல் அவர்கள் எழுதுவதற்கு முன்னர் பெரும்பாலானவர்களாலே நம்பப்பட்டு கொண்டிருந்த கூற்று இந்த கூற்று.
ம். ம்.
ஆரியத்திலிருந்துதான் இந்திய மொழிகள் எல்லாம் வந்தன. ஆனால் அதை இல்லை என்று மறுத்து கால்டுவெல் அவர்கள் தென்னிந்திய மொழிகள் தனி குடும்பத்தைச் சேர்ந்தவை, சமஸ்கிருதம் அல்லது அந்த வடமொழி இந்தோ ஆரிய குடும்பம் என்கின்ற வேறு மொழி குடும்பத்தைச் சேர்ந்தது, அவற்றினுடைய பண்புகள் வேறானவை, திராவிட மொழி குடும்பம் என்று வருகின்ற தென்னிந்திய மொழிகள் வேறானவை என்று நிறுவுகிறார். அப்ப அதிலே இருந்துதான் அந்த கூற்று உடைந்து போகிறது. ஆனாலும் இன்றும் பல பேர் அதை பேசிக்கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் அல்ல, உங்களுக்கு தெரியும் அம்பேத்கர். அம்பேத்கர் அவர்கள் தமிழர் அல்ல. இந்தியாவினுடைய அரசியல் சாசனத்தை எழுதிய முக்கியமான ஒருவர். அவர் சொல்லுகிறார், ஆரியர்கள் இந்தியாவுக்கு வர முன்னர் தமிழ்தான் இந்தியா முழுமைக்கும் உரிய மொழியாக இருந்தது என்று.
அப்படி என்றால் திராவிடம் இருந்ததுன்னு சொல்றாரா?
திராவிடம், திராவிடம் அல்ல, அவர் tamil என்றுதான் அதை சொல்லுகிறார்.
தமிழன் சொல்றார். ம்.
திராவிடம் அல்லது tamil, அதாவது திராவிடம் tamil என்பதை இரண்டையுமே அவர் ஒன்றாகத்தான் கருதுகிறார்.
ம். ம்.
ஆனால் அது கூட அவர் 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 அதை சொல்லி இருக்கிறாரே தவிர சான்றுபடுத்த
பரவாயில்லை. ம்.
முடியவில்லை. எவ்வாறாயினும் இந்த சிவஞான முனிவரினுடைய ஒரு கருத்து, சிவபெருமான் தான் இந்த மொழிகளை உற்பத்தி செய்தார், கடவுள் உற்பத்தி செய்தார் என்ற மொழி கோட்பாடுகளிலே, மொழி உற்பத்தி கோட்பாடுகளிலே மொழி என்பது கடவுளால் பிறப்பிக்கப்பட்டது என்கின்ற ஒரு பழமையான வாதம் இருக்கிறது.
ம்.
அந்த வாதத்தின் அடிப்படையில சிவஞான முனிவர் என்ன சொல்லுகிறார் என்றால், ஆரிய மொழியை பாணினி என்பவருக்கும் tamil மொழியை அகத்தியர் என்பவருக்கும் ஒரே காலத்தில் சிவபெருமான் ஓதினார், அருளினார்.
ம். அருளினார். ம்.
அதுவும் அகவயமான ஒரு கூற்று அல்லது ஒரு பழமையான நம்பிக்கை.
கூற்று. ம்.
அவற்றை சான்றுபடுத்த விஞ்ஞானபூர்வமாக நாங்கள் இன்றைக்கு 21ஆம் நூற்றாண்டிலே அறிவியல் யுகத்திலே வாழ்கிறோம்.
ம்.
சான்றுகள் ஆதாரங்களோடு விஞ்ஞானபூர்வமாக பேசுகிற பொழுது சிக்கல்கள் வருகின்றன.
இப்பொழுது ஏதாவது ஒரு மொழியை சான்றுபடுத்தி ஆதாரப்படுத்தி இதுதான் மிக தொன்மை, அதுக்கு அடுத்தது இது, அதுக்கு அடுத்தது இது என்று வரிசைப்படுத்தி இருக்கிறார்களா?
அப்படி அல்ல, மிக தொன்மையான மொழிகள் என்று சில மொழிகளை பட்டியல்படுத்தியிருக்கிறார்.
ம்.
ஹீப்ரு மொழி, tamil மொழி போன்றன. ஆனால் இதிலே சமஸ்கிருதம், அதாவது வடமொழி உட்பட அதுவும் மிக தொன்மையான மொழி என்று சான்றுபடுத்தியிருக்கிறார். ஆனால் இதில் இருக்கிற ஒரு அருமையான விஷயம் என்னென்றால், இவற்றிலே பல மொழிகள் இன்று உயிரிழந்து விட்டன.
சரி, சமஸ்கிருதம் இருக்கிறது,
சமஸ்கிருதம் இல்லை, பிரயோகத்திலே இல்லை, அது ஆகையில் பேச்சு மொழியிலே இல்லை, நவீன இலக்கியங்களிலே இல்லை.
பேச்சு மொழியிலே இல்லை, ஆனால் ஆகமத்திலே இருக்கிறது.
அது வேதாகமம் போன்ற பழைய நூல்களிலும் ஆலய வழிபாடுகளிலும் பயன்படுத்தப்படுகிறதே தவிர உயிர் மொழியாக, உயிர் வாழும் மொழியாக அது இல்லை.
சமஸ்கிருதம் பேச்சு மொழியாகவும் இருந்திருக்கிறதா
இருந்திருக்கிறது ஆதி காலத்திலே என்று சொல்லுகிறார்கள்.
சொல்லுகிறார்கள்.